நான் ஒரு சீனியர் சிட்டிசனா மற்ற சீனியர் சிட்டிசன்ஸ்ட நம்மளுடைய எண்ணங்களை, உணர்வுகளை, அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுல ஒரு தனி மகிழ்ச்சி. குறிப்பாக சொல்லணும்னாக்கா நாற்பதுகளில் ஐம்பதுகளில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலத்துல அண்ணனா தம்பியா, அக்கா தங்கையா, அதுக்கு பிறகு மாமா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, சித்தி, பெரியம்மா, அந்த மாதிரி பல உறவு முறைகளை பார்த்தவங்க. அதுக்கு பிறகு அப்பாவாகவும் அம்மாவாகவும் ஆகி தாத்தா பாட்டியாகவும் ஆயாச்சு. ஆனா இப்பெல்லாம் நமக்கு ஒரு புது பேர் இருக்கு. அந்த பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? Boomer uncle. Boomer. ஏன்னா ஜெனரேஷன் அப்படி வகை வகையா பிரிச்சிருக்காங்க. அந்த பீரியட்ல பிறந்தவங்க பேபி பூமர்ஸ் அப்படின்னு, இல்லை பூமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மில்லியனியல், ஜென் எக்ஸ், இப்போ ஜென் ஜி அப்படின்னு சொல்றாங்க. வித விதமான ஜெனரேஷனுங்கிறாங்க. நம்மளெல்லாம் இந்த பூமர் அங்கிள், பூமர் அங்கிள் அப்படின்னாக்க, இந்த பூமர் அங்கிள்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, பழைய சம்பிரதாயங்கள்லயே அப்படியே உழண்டுகிட்டு நவீன கால வாழ்க்கை தெரியாம இருக்கிறவங்க பேரு பூமர் அங்கிள். ஆனா இது எந்த அளவுக்கு உண்மையா பொருந்தும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்ப்போம். Millennial, Gen X, Gen Z அப்படிலாம் சொல்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய அனுபவம் இருக்கா? போஸ்ட் கார்டு பார்த்துருக்கோம். போஸ்ட் கார்டு குறுக்கி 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 அப்படியே இடுக்குல இடுக்குல எழுதி அட்ரஸ் பக்கம் வரைக்கும் எழுதி போஸ்ட் கார்டை போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்லேண்ட் லெட்டர் எழுதியிருக்கோம். டெலிகிராம்லாம் கூட அனுப்பிச்சிருக்கோம். ஃபார்மை ஃபில்அப் பண்ணி, டெலிகிராம்னா இப்போ இருக்கிற இந்த இன்டர்நெட் ஆப் இல்லை, டெலிகிராம் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்து அவங்க அதை அப்படி அப்படி தட்டி அனுப்பிச்சு அங்கே ஒரு ஒரு பிரிண்ட் அவுட்டாக எடுத்து அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்து, பெரும்பாலும் டெலிகிராம் அப்படின்னாக்க ஏதாவது நல்ல செய்தியாக இருக்காது, அதனால டெலிகிராம் வந்திருக்கு அப்படின்னாக்கா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்துருவாங்க, அவங்க வீட்டில் டெலிகிராம் வந்திருக்கு, டெலிகிராம் வந்திருக்கு. அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் பார்த்தவங்க இந்த பூமர்ஸ். போஸ்ட் ஆஃபீஸில் போய் உட்கார்ந்து எஸ்டிடி புக் பண்ணி பேசியிருக்கோம், அவசர அவசரமாக பேசியிருக்கோம். அது மாதிரி பல விஷயங்கள். சொந்த வீட்டுக்கு பின்னாடி நம்மளே காய்கறியை பயிர் பண்ணி அதை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அதுக்கு பிறகு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல கம்ப்யூட்டர் முதல் முறையா பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பது வயசுல பல பேர் செல்போன் அப்படிங்கிறத அப்படியே தொட்டு பார்த்துருக்கோம். பேஜர்லாம் பார்த்து அதுக்கப்புறம் செல்போனை பார்த்துருக்கோம். ஆனா என்னை போன்ற பெரும்பாலான பெரும்பாலான சீனியர் சிட்டிசன்ஸ் ரொம்ப இண்டிபெண்டா தானே பல வேலைகளை செய்யறாங்க. நான் இப்போ போ இந்த வீடியோவை ரெக்கார்டு பண்ணி மொவாவி வீடியோ எடிட்டர்ல போய் அதை எடிட் பண்ணி அதுக்கு வேண்டியதெல்லாம் சேர்த்து கேன்வால போய் பிக்சர்லாம் எடுத்து, டிசைனர்ல போய் பிக்சர்லாம் எடுத்து, மைக்ரோசாஃப்ட் டிசைனர்ல இருந்து பிக்சர்லாம் எடுத்து, மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போய் இதெல்லாம் ரொம்ப குறுகிய காலத்துல, அதாவது போஸ்ட் கார்ட்ல இருந்து டெலிகிராம்ல இருந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் உட்கார்ந்து எஸ்டிடி புக் பண்ணி பேசினதுல இருந்து இன்னைக்கு எடிட்டிங் போர்டில் போய் எடிட் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போஸ்ட் பண்ற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இப்ப காலம் ரொம்ப மாறி போச்சு. ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு, பல திறமைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா மறுபடியும் யாராவது பூமர் அங்கிள் அப்படின்னு ஒரு தரக்குறைவான துணியில சொன்னா ஒரு போஸ்ட் கார்டு எடுத்து காட்டுங்க, பழைய போஸ்ட் கார்டு, இது என்னன்னு தெரியுமாப்பா? எஸ்டிடின்னா என்னன்னு தெரியுமாப்பா? Trunk call trunk call booking, S T D இல்லை, அது subscribers trunk dialling, trunk call booking. நான் தப்பா சொல்லிட்டேன் எஸ்டிடின்னு, எஸ்டிடி இல்லை, ட்ரங்கால் புக்கிங். நாற்பது வயசுக்கு மேல கம்ப்யூட்டர்னா என்னன்னு பார்த்து, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு செல்போன்னா என்னன்னு பார்த்து வளர்ந்தவங்க. அதனால மறுபடியும் யாராவது பூமர் அங்கிள் அப்படின்னு ஒரு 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 இழிவான துணியில பேசினா எடுத்து காட்டுங்க, இந்த வீடியோ போட்டு காட்டுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.